அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். விழுதுகள் அறிவே ஆற்றல் 233வது புத்தக கருத்துப்படி நான் பகிர இருக்கின்றேன். புத்தகம் மகாத்மா காந்தியின் போதனைகள். ஸ்ரீ யு.எஸ். மோகன் ராவ் ஆங்கிலத்தில் எழுதிய தமிழ் மொழிபெயர்ப்பு புத்தகம் இது. சாந்தி பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. கட்டுரை தொகுப்பு 2011ஆம் ஆண்டில் வெளியான இப்புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் 224 ஆகும். விலை ரூ. 125. முன்னுரை. காந்திஜியின் எண்ணற்ற உரைகள் கட்டுரைகளிலிருந்து எடுக்கப்பட்ட மணிவாசல்கள் இந்த சிறிய தொகுப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. இணைப்பான கோட்பாடுகள் கோவையாகும். சுதந்திர போராட்டத்தில் காலத்தில் தம்முடைய சீடர்களின் பல்வேறு பிரிவினர்கள் செய்ய வேண்டிய மற்றும் விளக்க வேண்டிய காரியங்கள் பற்றி அவர் வெளியிட்ட யோசனைகளை கோவையாகவும் மகாத்மா காந்தியின் போதனைகளை எடுக்க காட்டுவதே தொகுப்பாசிரியருக்கு நோக்கமாகவும் இருந்த இந்த போதனைகள் அவை வெளியிடப்பட்ட சமயங்களும் ஏற்க தக்கவையாகவும் இருந்ததை அவை எக்காலத்திலும் எந்த சந்தர்ப்பத்துக்கும் பொருத்தமான நிரந்தர வாழ்க்கை தத்துவமாகவும் கொள்ளத்தக்கவையும் ஆகும். அவர் அமரராகி 20 ஆண்டு கழித்து பின்னர் அவருடைய வளமான படைப்புகளை புதுவிதமாக நிதானமாய் ஆராய்ந்து தன் பேரில் பலரும் அறிந்த அவருடைய வாசகங்களையும் அவ்வளவாக அறியப்படாத அவருடைய வாசகங்களையும் தெரிந்தெடுத்து முறைப்படுத்தி விறுவிறுப்பான வரிசை கிரமத்தில் தருவதற்கு இந்த நூல் முயல்கிறது. எல்லாவற்றிலும் பரவி நிற்கும் மர்ம சக்தி ஒன்று இருக்கிறது. அது எத்தகையது என்று வரையறுத்துச் சொல்ல முடியாது. அதை என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் அதை உணர்கிறேன். கண்ணுக்குப் புலனாகாத அந்தச் சக்திதான் இருப்பதை உணர்கிறேன். ஆனால் நிரூபணத்துக்கு அது தென்படுவதில்லை. ஏனெனில் புலன்களின் வாயிலாக நான் உணரும் எல்லாப் பொருட்களிலிருந்தும் அது முற்றிலும் வேறுபடுகிறது. அது பகுத்தறிவுக்குப் புறம்பானது. ஆயினும் கடவுள் இருப்பதை பகுத்தறிவின் மூலமும் ஓரளவுக்கு நிரூபிக்க முடியும்.
ஒருவர் தம்மையே அறிந்து கொள்வதுதான் வாழ்க்கையின் குறிக்கோள் என்பதில் ஐயமில்லை. எல்லா ஜீவராசிகளும் தம்மை சமமாக எண்ணுகின்றன. பரிணாமம் பெறாவிடில் இது சாத்தியம் அல்ல. அந்த ஜீவனம் எல்லாம் சேர்ந்த ஜீவன்தான் கடவுள். ஆனால்தான் நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் உறைகிறார் என்பதை உணர்வது அவசியமாகிறது. வரமற்ற தன்னலமற்ற சேவை புரிவதுதான் இந்த ஞானத்தைப் பெறுவதற்குச் சாதனம். இப்போதுகூட உலகெங்கிலும் மனித வர்க்கத்தினர் பரஸ்பர சகிப்புத் தன்மையை ஆதாரமாகக் கொண்டே வாழவும் உடைமைகளை வைத்திருக்கவும் முடிகிறது என்று கருதுகிறேன். அஹிம்சையைப் புத்தி பூர்வமாக ஏற்றுக் கொள்வதை அடிப்படையாகக் கொண்டு சமூகம் அமைந்திரா விட்டாலும் இன்றியமையாததாகக் காணப்படுகிறது. அவர்கள் இவ்வாறு சத்தியத்தைக் கொல்ல விட்டால் படுபவர்கள் ஒரு சில மனிதர்களே எஞ்சி இருப்பார்கள். எனக்குச் சாத்தியமானது எதுவும் ஒரு குழந்தைக்குக் கூட சாத்தியமானதாகும் என்ற என்னுடைய நம்பிக்கை வலுத்து வருகிறது. இவ்வாறு சொல்வதற்குச் சரிய காரணங்கள் இருக்கின்றன. சத்தியத்தைத் தேடுவதற்கு அவற்றில் வெவ்வேறு இருப்பது போலவே எளிமையானவையும் உள்ளன. அவற்றைக் கையாள்வது அசாத்தியம் என்று ஒரு அகம்பாவிக்குத் தோன்றலாம். ஆனால் அப்பாவிக் குழந்தைக்கு அவை சுலப சாத்தியமானவை. தூசியைக் கால்களால் நசுக்கிக்கொண்டு உலகோர் செல்கின்றன. ஆனால் சத்திய வேட்பாளனோ தூசி கூட தன்னை நசுக்கும்படியாக அவ்வளவு பணிவு கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவன் சத்தியத்தை சற்றே பார்க்க முடியும். அதற்கு முன் பார்க்க முடியாது. நம்மை கிறிஸ்துவர்கள் என்றோ இந்துக்கள் என்றோ முகம்மதியர் என்றோ நாம் அழைத்துக் கொள்ளலாம். நாம் எச்சமடைத்த அறத இத்தாலும் இந்த வேறுபாடுகள் அடியில் தெளிவான ஒருமைப்பாடு இருக்கிறது. பல்வேறு மதங்களுக்கும் அடியில் ஒரு பொது மதமும் இருக்கிறது. முகம்மதியர்கள், கிறிஸ்துவர்கள் அல்லது மிகப் பலவாக மிகவும் வேற்கையும் அம்சங்கள் மிக சிலவாகவும் இருப்பதை எப்போதாவது நாம் கண்டு கொள்வோம் என்பது என் அனுபவம் காட்டியுள்ளன. மனித அறிவினால் பெயரிட முடியாத, அளவிட முடியாத கடவுளுக்கு மனித வர்க்கம் சூட்டியுள்ள லட்சக்கணக்கான நாமங்கள் தரித்திர நாராயணன் என்பதுவும் ஒன்று. தரித்திரங்கள் கடவுள் ஏழை மக்கள் இதயத்தில் தோன்றுகின்ற இறைவன் என்பது அதன் பொருள். கோடிக்கணக்கான என் மக்களை நான் அறிவேன் மற்றும் உரிமை கொண்டிருக்கிறது. இரவு பகல் 24 மணி நேரம் நான் அவர்களுடனேயே இருக்கிறேன். என்னுடைய சிரத்தையெல்லாம் அவருக்குதான். ஏனெனில் ஏழைகளுக்கு இதயம் உறையும் கடவுளைத் தவிர வேறு எந்த கடவுளை நான் ஒப்புக் கொள்வதில்லை. கடவுள் தங்களிடம் உறைவது அவர்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும். அந்த மக்கட் கோடையில் தொண்டிருக்கிறேன் அல்லது சத்தியம் என்ற கடவுளை நான் வழிக்கிறேன். வேலையின்றி கொடும் பசியால் வாடும் ஜனங்களிடம் வேலை உணவாகிய ஊதியம் என்ற உருவில் வரும் கடவுளை ஏற்கவும் கொள்பவர்கள். வேறு உருவில் உருவதற்கு கடவுள் கூட துணியமாட்டார். இதயத்திற்கு உரிய முக்கியத்துவம் உண்டு. அது நிலை பெற்றுவிட்டது. ஆனால் அவசியமான மனித உழைப்பை அது விரட்டுவதை அனுமதிக்கக் கூடாது. தொழில்கள் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. மிதமான அறிவு உள்ளவன் என்ற முறையில் நான் இதை அறிவேன். ஆகவே தொழில்களை வளர்ப்பதை நான் ஆட்சேபிக்க முடியாது. ஆனால் இயந்திர தொழில்களை புகுத்துவது சம்பந்தமாக எனக்கு மிக கவலை இருக்கிறது. இயந்திரம் அதிவேகத்தில் உற்பத்தி செய்கிறது. என்னால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு பொருளாதார முறையை அது உருவாக்குகிறது. வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் அவர் சுயமான கட்டுப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டி சொந்த வாழ்க்கையில் சாத்தியமாக மாறுபாடுகள் செய்யக்கூடாது. தமது லட்சியத்தை தம்முடைய சகாக்களுக்கும் அண்டை அயலாருக்கும் போதிக்கத் தகுதியை அவர் பெறுவார். பணக்காரர்கள் தங்களிடம் உள்ள அதிகமான செல்வத்துக்கு தர்மத்தார்களும் தாம் என்பது சமத்துவ விநியோகம் என்ற இந்த சித்தாந்தத்தின் ஆணிவேராகும். ஏனெனில் இந்த சித்தாந்தத்தின்படி அவர் தங்களுடைய அன்புடைய வீட்டுக்காரரை விட அதிகமாக ஒரு ரூபாய் கூட வைத்திருக்கக்கூடாது. உலகிலேயே இந்தியாவின் எனக்கு மிகவும் அருமையான நாடு. அது என்னுடைய நாடு என்பது இதற்கு காரணம் அல்ல. மகோன்னதமான நற்குணம் அதனிடம் இருப்பதை நான் கண்டு கொள்கிறேன். காரணம், இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் என்னை கவர்கிறது. மிக உன்னதமான அபிலாஷைகளை கொண்ட ஒரு மனிதர் விரும்பக் கூடியவை எல்லாம் அதனிடம் உள்ளன. எல்லாம் அதனிடம் உள்ளன. மேற்கு உலகிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை நான் பயன்படுத்திக் கொள்வதை எதுவும் தடுக்கவில்லை. ஆனால் மேற்கு உலகின் பகட்டொளியிலிருந்து நான் என்னை இழந்துவிடக் கூடாது. பகட்டு ஒளியை உண்மை ஒளி என்று நான் தவறாக நினைக்கக்கூடாது. ஒற்றுமை எதில் அடங்கி இருக்கிறது? அதை வளர்ப்பதற்கான மிகச் சிறந்த வழி எது? பொதுவான ஒரு காரியம், பொதுவான ஒரு குறிக்கோள், பொதுவான துயரங்கள் ஆகியவற்றில்தான் ஒற்றுமை அடங்குகிறது. மற்றவர்கள் துயரங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம், பரஸ்பர சகிப்புத் தன்மையின் மூலம் அந்த பொது குறிக்கோளை அடைவதற்கு ஒத்துழைப்பதே ஒற்றுமையை வளர்க்க மிகச் சிறந்த வழியாகும். இரத்தம் சிந்தாமல் இந்தியா சுதந்திரம் அடைந்திருப்பதை உலகம் முழுவதும் பாராட்டுகிறது. நம்முடைய சரியான நடத்தையின் வாயிலாக அந்த சுதந்திரத்துக்கு நாம் பாத்திரர்களாக பின்காத்த இந்தியா உருவாவதற்காக நான் உழைக்க விரும்புகிறேன். இது தங்கள் நாடு என்று இதை உருவாக்குவதில் தங்களுக்கு சரியான பங்குரிமை இருக்கிறது என்று பரம ஏழைகள் கூட உருவான விதத்தில் அந்த இந்தியா இருக்க வேண்டும். அந்த இந்தியாவில் உயர்ந்த பிரிவினர் தாழ்ந்த பிரிவினர் என்ற வேற்றுமை இருக்கக்கூடாது. இந்த இந்தியாவின் எல்லா வகுப்புகளும் முழு இணக்கத்தோடு வாழ வேண்டும். இந்தியா பூரண சுதந்திரம் பெற்றுவிட்டதாக எப்போது கருதலாம்? தங்கள் சொந்த முயற்சியால் தங்கள் நிலையை உயர்த்திக் கொள்ள முடியாது என்றும், தங்கள் விருப்பப்படி தங்கள் கதிமோட்சத்தை உருவாக்கிக் கொள்ள முடியாது என்று வெகுஜனங்கள் எப்போது உணர்கிறார்களோ அப்போதுதான் அவ்வாறு கருதலாம். சுதந்திரம் மிக உயர்ந்த உருவிலே மிகப்பெரிய கட்டுப்பாடு, பணிவு அடங்கியிருக்கின்றன. கட்டுப்பாடு, பணிவு ஆகியவற்றிலிருந்து வலை சுதந்திரத்தை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் கட்டுப்பாடற்றது தறிகெட்ட நடத்தையானது ஆபாசத்தின் அறிகுறியாகவும் அண்டை அயலாருக்கும் மாத்திரமின்றி அவ்வாறு நடப்பதிருக்கும் அது தீங்கு விளையாக்கும். கோடிக்கணக்கான ஜனங்கள் ஒன்று சேர்ந்து செய்யக்கூடிய எந்த காரியத்துக்கும் ஒரு அலாதி சக்தி ஏற்பட்டு விடுகிறது. அழிக்க முடியாத களங்கள் ஒன்று ஹிந்தி மதம் என்று தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அநாதி காலம் தொட்டு வழி வழியாக அது நமக்கு வந்திருப்பதுதான். நம்பியதில்லை. நாம் மிக மிக தாழ்ந்த நிலையில் இருந்த காலகட்டத்தில் தான் இந்த துக்கரமான கேவலமான அடிமைத்தனமான தீண்டாமை உணர்வை நாம் கை கொண்டிருக்க வேண்டும் என்பது என் கருத்து. அந்த தீண்டாமை நம்மிடம் ஒட்டிக்கொண்டு இன்னமும் நம்முடனேயே இருந்து வருகிறது. இப்போது ஹிந்தி மதம் அனுஷ்டிக்கின்ற தீண்டாமையானது கடவுளுக்கும் மனிதனுக்கும் எதிரான பயம் என்பது உன்னுடைய அபிப்பிராயம். அது விஷம் போன்று ஹிந்தி மதத்தின் ஜீவாதார உறுப்புகளை அரித்துக் கொண்டிருக்கிறது. ஹிந்தி சாஸ்திரங்களை ஒட்டுமொத்தமாக கவனித்தால் அவற்றில் தீண்டாமைக்கு எவ்வித அங்கீகாரமும் இல்லை.
என்பது என்னுடைய கருத்து. தீட்டவருக்கு என்ற இரு சாராரையும் அது இழிவுபடுத்த சுமார் 4 கோடி மனிதர்களை அது வளர்ச்சி குன்றச் செய்திருக்கிறது. வாழ்வின் சாதாரண வசதிகள் கூட அவர்களுக்கு மறுக்கப்படுகின்றன. ஆகவே அது விரைவாக ஒழிந்தால் ஹிந்தி மதத்துக்கு இந்தியாவுக்கும் நல்ல மனித வர்க்கத்துக்கு ஒரு வேளை பொதுவான நன்மை விளையக்கூடாது. உங்கள் ஒழுக்கத்தை வளர்த்து கொண்டு சிந்தனைகளையும் செயல்களையும் கட்டுப்படுத்திக் கொள்ளாவிட்டால் உங்கள் பாண்டித்தியம் எல்லாம் ஷேக்ஸ்பியரையும் வேர்ட்ஸ்வொர்த்தையும் நீங்கள் படித்தது எல்லாம் வீண்தான். நீங்கள் தன்னடக்கம் பெற்ற உங்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்திக் கொள்ளத் தெரிந்து கொண்டாலும் பிறகு உங்களுக்கு நிராசை ஏற்படாது. நம்மை வேறு நாடு சுரண்டுவதற்கு அனுமதியோடு என்பது போலவே வேறு எந்த நாட்டையும் நாம் சுரண்ட மாட்டேன் என்பதனால் மற்ற நாடுகளுக்கு நம்முடைய தேசியவாதத்தை ஒரு ஆபத்தாக இருக்க முடியாது. சுயராஜ்யத்தின் வாயிலாக உலகம் முழுவதற்கு நாம் சேவை செய்யவும். இந்த புத்தகத்தின் இறுதியில் காந்தியின் புகைப்படங்கள் ஒரு சில இடம் பெற்றுள்ளன. இதுவரை அமைதி இருந்து கருத்து பகிர்வினை கேட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் என் தாழ்ந்த நன்றி. இந்த வாய்ப்புக்கு வழங்கிய விழுதுகள் அறிவே ஆற்றலுக்கு நன்றி, நன்றி, நன்றி.